மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து போலீஸ் பிரிவின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு முச்சக்கர வண்டிகள் சாரதிகள் சங்கத்தின் ஒத்துழைப்புடன் இந்த நிகழ்வு இன்று காலை காந்தி பூங்கா முன்பாக இடம்பெற்றது. இதன்போது மட்டக்களப்பு போலீஸ் தலைமையக போக்குவரத்து போலீஸ் பிரிவு பொறுப்பதிகாரி ராஜபக்ச கலந்து கொண்டு சாரதிகளுக்கான போக்குவரத்து தொடர்பான விழிப்புணர்வு கருத்துக்கள் வழங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து காந்தி பூங்காவில் இருந்து வீதி பாதுகாப்பின் அவசியத்தை வலியுறுத்தும் பதாதைகளை ஏந்தியவாறு சாரதிகளின் விழிப்புணர்வு ஊர்வலம் கோட்டைமுனை சந்தி வரை இடம்பெற்றது. கோட்டைமுனை சந்தியில் போக்குவரத்து விதிகள் தொடர்பிலான காணொலி காட்சிகள் காண்பிக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு நகரில் முச்சக்கர வண்டி சேவை உட்பட பல்வேறு போக்குவரத்து சேவைகளில் ஈடுபடும் சாரதிகளும் கலந்து கொண்டனர். இங்கு கருத்து தெரிவித்த மட்டக்களப்பு போலீஸ் தலைமையக போக்குவரத்து போலீஸ் பிரிவு பொறுப்பதிகாரி ராஜபக்ச, மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு விபத்து சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனவரி மாதம் தொடக்கம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை வரையில் சத்துருக்கொண்டான் தொடக்கம் கல்லடி பாலம் வரையில் தொன்னூற்றி எட்டு விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த விபத்து சம்பவங்களின் போது மூன்று உயிரிழப்பு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதுடன் முப்பது பேர் படுகாயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். அத்துடன் ஐம்பத்தோரு பேருக்கு மேற்பட்டவர்கள் சிறுகாயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த விபத்துகளினால் பதினான்கு வாகனங்கள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. கூடுதலான விபத்துக்கள் வாகனங்களை ஓட்டுபவர்களின் கவனயீனத்தால் இடம்பெற்றுள்ளதாகவும் வாகனங்கள் சிறந்த முறையில் பராமரிக்கப்படாத காரணத்தினாலும் விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.